நமஸ்காரம். Gandhara Tamil நேயர்களுக்கு வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விவேகமே நம்முடைய எண்ணம். அடுத்தவர்களை கெடுக்கணும்னு கொஞ்சம் கூட நினைக்காத விருச்சிக ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு எப்படி இருக்கும்? ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதம் பிரதமையில் புதன்கிழமை பூராட நட்சத்திரத்தில் சுக்கிர தசையில் நமக்கு ஏழாம் வீட்டுக்குடையவனுடைய தசை பிறக்கக்கூடிய இந்த இந்த மாதம் இந்த வருடம் எப்படி இருக்கும்? அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாம் இது வரைக்கும் நிறைய பயிற்சிகள் பார்த்துருப்போம், மாத பலன்கள் பார்த்துருப்போம். இது ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய வருடமாக நமக்கு அமைந்திருக்கிறது. ஏன்னா இந்த பயிற்சிகளை நம்ம அலாங் வித் that பண்ணுறோம். ஏன்னா சனி பயிற்சி எப்படி இருக்குது, ராகு கேது பயிற்சி எப்படி இருக்குது, குரு பயிற்சி எப்படி இருக்குது, இவ்வளோத்தையும் நம்ம கணக்கில் கொண்டு தான் இந்த பலனையும் பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். இந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கச்சே விருச்சிகத்தில் புதனும், இரண்டில் சூரியன் சந்திரனும், கும்பத்தில் சனி சுக்கிரனும், மீனத்தில் ராகுவும், நம்முடைய ஏழாம் வீட்டில் குரு, ரிஷபத்தில் குருவும், கடகத்தில் செவ்வாயும், லாபஸ்தானத்தில் பதினொன்றில் புதனுடைய வீட்டில் கேத்துவும் இருந்து நம்மை வழிநடத்துகிறார்கள். இப்போ அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் ரிலீஃப். ஆஹா, நமக்கு வந்து என்ன பண்ணிருப்பான் அப்படின்னா இந்த சின்ன சின்ன கஷ்டங்களை கொடுத்துருப்பான் சார் சனி. என்ன சொன்னாலுமே குரு எல்லா சமயத்திலுமே நல்லது செய்யக்கூடியவன், சனி பல சமயங்களில் கெடுதலை செய்யக்கூடியவன். ஆனாலும் சில சில சந்தர்ப்பங்களில் சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுங்களேன், கொட்டும். சனி, ராகு, குரு, சுக்கிரன் இவர்களுக்கெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்முடைய ஜாதகத்தில் நம்முடைய தசாநாதன் நல்லா இருக்கணும். அதாவது செவ்வாய் நம்முடைய அதிபதி செவ்வாய் நல்லா இருக்கணும். நமக்கு இரண்டாம் வீட்டுக்குடையவன் குரு, இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவன் குரு நல்லா இருக்கணும். இப்படி இருந்துட்டுன்னு வச்சுங்களேன், எதை பற்றியுமே கவலை வேண்டாம். அதுவும் இந்த சில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிதமான ராசிகள்னு ரெண்டு மூணு ராசி இருக்கு. ஓஹோன்னு இருக்கிற ராசிகள் இருக்கு, சுமாரான ராசிகள். இது மிதமான ராசியில ஒண்ணு. முதல்ல வரக்கூடிய விருச்சிக ராசி. இப்பயே நம்மளுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை கொடுத்துருப்பான் சார் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு. அந்த மாற்றத்தினால நமக்கு கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும். வீட்டை விட்டு பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா கஷ்டம் இருக்கும். படிப்புக்காக வெளியூர் வெளிநாடு பண்றோம் போறோம் அப்படின்னா கஷ்டம் இருக்கும். பிசினஸுக்காக வெளியில போறோம்னா கஷ்டம் இருக்கும். இதெல்லாம் கஷ்டங்கள் தானே. அந்த கஷ்டங்கள் வந்திருக்கும். இப்போ நம்மளுக்கு சான்ஸ் குடும்பத்தோட சேர்வதற்கும் அந்த கஷ்டங்கள் குறைவதற்கும் எதிர்வரக்கூடிய நாட்கள் ரொம்ப அருமையா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என குரோதி வருடம் முடிஞ்சு போயிடுறது. புதுசா விஸ்வாவசு வருஷம். விஸ்வாவசு அப்படின்னா விசுவாசம், அதை பேஸ் பண்ணி இருக்கிறது. அதனால் நண்பர்களால் நமக்கு நன்மை, உறவினர்களால் ஏற்றம், சார் அட போங்க சார், நீங்கள் வேற ஒன்று, உறவினர்கள்லாம் எப்போ பார்த்தாலும் வயிறு எறிஞ்சுன்னு இருக்காங்க. ஆமாம், உறவினர்கள் நம்ம பார்த்து வயிறு எறிகிறாங்கன்னா நம்ம ஏற்றமாக தானே இருக்கணும். இது எல்லாருக்கும் பொருந்தும். இருந்தாலும் நம்ம ஜாதக கட்டத்தையும் பார்த்துக்கணும், சரியா? அடுத்தது நமக்கு அர்த்தாஷ்டம சனி வந்து விலகிறார். சார் அர்த்தாஷ்டம சனி இருந்தாலும் பஞ்சமத்துக்கு போறாரே, கவலைப்படாதீங்க. குருவனுடைய வீடு அது. தான் சொந்த வீட்டில் இல்லை. ஒருத்தன் தான் சொந்த வீட்டிலேயே இருந்து கெடுதலையும் பண்ணிட்டு இருந்தவன் இப்போ அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சு பஞ்சமத்துக்கு போறான்னா நல்லதான் இருக்கணும். குருவனுடைய வீடு. அந்த குருவை குருவை சனி பார்க்குறார் ஒரு மூணு மாதம். குரு உடனே விலகிடுறார். எங்கே போறார்? நமக்கு அஷ்டமத்துக்கு போறார். ஏழாம் வீட்டில் இருந்த குரு ரெண்டாம் வீட்டுக்கு எட்டுக்கு போறார். சார் குரு அஷ்டமத்துக்கு போயிடுறாரே, அடுத்த பயம். இந்த மனுஷனுக்கு பயம் இருக்கு. ஐயோ ஐயோ, எவ்வளோ பேர் இதை தான் கேட்குறாங்க. முதல்ல கட்டத்தில் இருக்கிற நல்லதையே பார்க்க மாட்டேங்கிறாங்க. சார் எனக்கு குரு அஷ்டமத்தில் இருக்கார் சார், சனி மூணாம் இடத்துல இருக்கார் சார், இதையே தான் கேட்குறாங்க. ஏன்னா இப்போ ஏழு நாட்டு சனி நடக்குதே சார், என்ன ஆகும்? முதல்ல ப்ளீஸ் பயத்தை விடுங்க. நமக்கு எது நடக்கணுமோ அது நடக்க தான் போகிறது. நாம் பயந்ததுனால நடக்காமல் இருக்க போகிறதோ அல்லது ஆஹா ஓஹோன்னு ஃபிலிம் காட்டுறதுனால நடந்துட போகிறதோ கிடையாது. அதனால் குரு அஷ்டமத்துக்கு போனால் நம்ம ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் சார். மெயினாக குருவனுடைய இருப்பிடத்தை தவிர குருவனுடைய பார்வை ஏற்றம் தரக்கூடியது. குருவனுடைய பார்வை ஐந்தாம் வீட்டு ஐந்தாம் பார்வையாக நம்முடைய பன்னெண்டாம் வீட்டுக்கு இருக்குது. நமக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் குறையும். இதெல்லாம் நினச்சி பாருங்க. இது வரைக்கும் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் எப்படி இருக்குது, இப்போ அது குறைவதற்கு சான்சஸ் இருக்குது. ரெண்டாம் இடத்துக்கு குரு வரதுனால ரெண்டாம் பார்வையாக பார்க்கறதுனால அந்த இடம் ஏற்றத்தை தரக்கூடிய தன்னுடைய வீடு சார், அது அது சுபத்துவ வீடு. அந்த வீடை பார்க்குறார் குரு அந்த வீட்டு. அது தவிர ஏழு எட்டு ஒன்பதாம் பார்வையாக வேற பார்க்கிறார். நம்முடைய நான்காம் வீட்டு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். யாருக்காவது ஒரு ஆசை இருந்தது அப்படின்னா அது நிறைவேறும். எந்த மாதிரி ஆசைகள்? பொதுவாக எல்லா ஆசைகள். இப்போ வீடு மனை நிலம் வாங்கணும் அல்லது ஒரு பொருள் வாங்கணும் வீட்டில் அப்படின்னா ஆசை நிறைவேறும். ஆனால் அதற்காக நம்ம செலவு பண்ணுறோம். ஒரு செலவு மைனஸு, நாம் நினைக்கக்கூடியது நடக்கிறது அது ப்ளஸ், இது நடக்கும். அடுத்தது நம்ம ஒரு சின்ன வீட்டில் இருக்கோம், ஒரு பெரிய வீட்டுக்கு போகணும் அல்லது சிங்கிள் பெட்ரூம்லேருந்து டபுள் பெட்ரூம் போனோம்னா முயற்சி எடுத்திருந்தோம்னா நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா செவ்வாய் வரது சிம்மத்துக்கு வரச்சே ஏழாம் பார்வையாக பார்க்கச்சே நம்ம வீட்டுக்கு அதிபதியானவன் செவ்வாய், அவன் பார்க்கச்சே நிச்சயமாக இது நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அடுத்தது மெயினாக சொல்லணுன்னா வெளிநாடு. நம்ம இப்போ எல்லாரும் கேட்குறது என்ன, என் பையன் வெளிநாடு போவானா, எனக்கு திரைத்துறையில் நல்ல ப்ரொமோஷன் வருமா, நான் கார்பரேஷன் ஆஃபீஸில் ஒர்க் கார்பரேட் ஆஃபீஸில் ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், நான் எனக்கு ப்ரொமோஷன் வருமா, இன்க்ரிமெண்ட் வருமா, இப்போ வரக்கூடிய இது நல்லா இருக்குமா, இதானே கேட்குறாங்க. இதை முக்கியமாக பார்க்குறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருச்சிக ராசிக்காரர்கள் இதெல்லாம் தரும்.
கூடவே பிரச்சனையும் தரும். ஏன்னா பிரச்சனை தந்தால் தானே நம்மளுக்கு பைசா அதிகமாக வரும். நமக்கு ப்ரமோஷனும் வரணும், ஏ த்ரீலேருந்து ப்ரொமோஷன் வரணும், கிளார்க்காக இருக்கணும், நம்ம ஆஃபீஸர் ஆகணும், ஆஃபீஸர் ஆனால் ஒரு பத்தாயிரரூவா கூட வரும். ஆனால் இங்கேருந்து தூக்கி மெட்ராஸ்லேருந்து தூக்கி மதுரை போடுறாங்கன்னா ரெண்டையும் நம்ம பார்த்துக்க வேண்டியதுதான். வீட்டை விட்டு பிரிவு இருக்குது, ஆமாம், ஆனால் அதில் ஒரு பத்தாயிரரூவா எக்ஸ்ட்ரா வருது, கொஞ்சம் கஷ்டப்படுறோம், ஆமாம், ரெண்டையும் உண்டு. அதனால் அதையும் எதிர்கொள்ளும். நல்ல லாபம் தரக்கூடியதாக அந்த எந்த ஒரு செயல் செய்தாலுமே, எந்த ஒரு பிரச்சனை வந்தாலுமே, என்ன ஒரு சிக்கல் வந்தாலுமே, சின்ன சின்ன செலவுகள் வந்தாலுமே அந்த செலவுகளால் நமக்கு ஏற்றம் உண்டு. முக்கியமாக இன்சூரன்ஸ். இன்சூரன்ஸ் இல்லாதவங்க இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுங்க. அது இல்லை அப்படின்னா அந்த செலவு நம்ம கையை விட்டு போயிடும். இன்சூரன்ஸ் எடுத்துனோம்னா அது பத்தாயிரரூபா பன்னெண்டாயிரரூபா செலவோடு போயிடும், எதிர்வரக்கூடியது லாபமாக இருக்கும். இன்சூரன்ஸ் அப்படின்னா நம்ம நம்ம சேஃப்கார்ட் பண்ணிக்கிறது. நம்ம திரைத்துறைன்னு பார்த்தோம், நம்ம சேஃப்கார்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் சிறை திரைத்துறையில் இருக்கிறவங்க, இந்த கேமரா முன் பின்னாடி இருக்கிறவங்க அல்லது மற்ற ஹேண்டில் பண்ணுறவங்க, அவங்களெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட் ஹேண்டில் பண்ணுறவங்க எல்லாருமே கொஞ்சம் ஜாகிரதையாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. நான் என்னுடைய காணொலியில் பார்த்துருப்பீங்க, பல காணொலியில் மைனஸ் அதிகமாக சொல்கிறதில்ல, கோடி தான் காட்டுவது உண்டு, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. உடல் உபாதைகள், நமக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் நிச்சயமாக வரலாம். உடல் உபாதைகள் வரலாம், ஏற்படக்கூடிய இழப்புகள் எல்லாம் ஐந்தாம் வீட்டுக்கு வந்து நமக்கு ஒன்று ரெண்டு மூன்று ஐந்திலிருந்து நான்காம் வீட்டுக்கு விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு ராகு வர, நான்காம் வீட்டுக்கு ராகு வருதல் அப்படிங்கிறது, அதுவும் சனியனுடைய வீடு. அந்த வந்தாலுமே குருவினால் பார்க்கப்படுறதுனால இது அது காம்பன்சேட் ஆயிடுது சார். உதாரணத்திற்கு நம்ம கண் பார்வை சரியில்லைன்னு ஒரு குறை இருக்கும், ஆனால் கண்ணாடி போட்டுட்டோம்னா சரியாயிடும். அதாவது என்ன ரீசன் அப்படின்னா ஒரு சின்ன செலவு பண்ணிட்டோம்னா சரியாயிடும். சில பேர் சொல்லுவாங்க, நீ வந்து வீட்டில் வந்து ஒரு ஹோமம் பண்ணு, கணபதி ஹோமம் பண்ணு, அல்லது நவகிரக ஹோமம் பண்ணு பண்ணு அப்படின்னு. இஷ்டம் இருக்கிறவர்கள் அந்த மாதிரி ஏதாவது ஹோமம் பண்ணலாம். அப்படி இஷ்டம் இல்லாதவர்கள்னு வச்சுக்கோங்களேன், ஹோமம் பண்ணலைன்னா வேற ஏதாவது பண்ண முடியுமா சார் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரர்கள் ஒன்றே ஒன்று மெயினாக வச்சுங்க, நான்காம் இடத்திற்கு ராகு வரார். அது மட்டும் இல்லை, கேது வந்து பத்தாம் இடத்திற்கு போறார். அதனால நம்ம எங்கே போனாலுமே நம்முடைய அம்பாள் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்பாளை தரிசித்து வருதல் ரொம்ப நல்லது சார். ஏன்னா ராகுவும் கேதுவும் செவ்வாயும் சம்பந்தப்பட்ட இடம், மயிலும் பாம்பும் இருக்கக்கூடிய முருகனை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். ஆறு, ஓடை அல்லது ஏரி அல்லது குளம் அல்லது கடல், இதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் முருகனை வணங்கி வருதல் மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். மலை மேல் உள்ள பெருமாளை வணங்கி வருதல் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். நமக்கு அருகாமையில் உள்ள அல்லது நமக்கு இஷ்ட தெய்வமான குல தெய்வமான அம்பாளை, அம்மனை, திரௌபதி அம்மனா இருக்கலாம், செல்லி அம்மனா இருக்கலாம், அம்மனை வணங்கி வருதல் ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். இதை எல்லாமே நாம் செஞ்சு வந்தோம்னா, விட்டுட்டோம் சார், ரொம்ப நாளாக விட்டுட்டோம் இதெல்லாம் இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு நல்லதை தரக்கூடியது. விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு நல்லதை தரக்கூடியது.
அப்படி இல்லை அப்படின்னா சில பேருக்கு எனக்கு வந்து விஷ்ணு தெய்வங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா விஷ்ணு தெய்வத்தில் நரசிம்மர், லக்ஷ்மியோடு கூடிய நரசிம்மர், இன்னும் சொல்லணும்னா தனி நரசிம்மரை விட சுதர்சன சக்கரத்தோடு கூடிய நரசிம்மரை வணங்கி வருதல், பன்னிரெண்டிலிருந்து இருபத்தி ஓரு சுற்றுக்கள் வலம் வருதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். இது எல்லாமே பண்ணச்சே செவ்வாய்க்கிழமைகளில் நாம் ஈவினிங் ஏழு டு எட்டு நம்முடைய அம்மனுக்கோ அல்லது குலதெய்வத்திற்கோ ஒரு ஒன்றும் இல்லை ஒரு விளக்கு போட்டுவாங்க. அந்த விளக்கு அப்படிங்கிறது நமக்கு ரிலீஃபுங்கிறதுனால முடிஞ்சால் நெய் விளக்கு போடுங்க, முடியலன்னா எண்ணெய் விளக்கே போடுங்க. நெய் விளக்கு போட்டால் உத்தமம், எண்ணெய் விளக்கு போட்டால் தப்பில்லை. விளக்கு போடுவாங்க ஈவினிங் ஏழு டு எட்டு செவ்வாய்க்கிழமைகளில். இது செஞ்சு வந்தோம்னா குலதெய்வ இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணோம்னா அல்லது எப்பயாவது நம்மளால் பண்ண முடியும் அப்படின்னு தோணித்துன்னா நம்முடைய தெய்வத்திற்கு, அதாவது குலதெய்வம் அது இஷ்ட தெய்வம் எல்லா தெய்வங்களுக்கு ஒரு சின்ன அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அபிஷேகம் பண்ணச்சே இளநீர் அபிஷேகம் மிக மிக ஏற்றது. நீங்கள் தேன் அபிஷேகம் பண்ணுங்க, பால் அபிஷேகம் பண்ணுங்க, எந்த அபிஷேகம் பண்ணாலும் இளநீர், ஒரே ஒரு இளநீரால் அபிஷேகம் பண்ணி வாருங்கள். இதையெல்லாம் செஞ்சுன்னு வந்தோம்னா எதிர்வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது விருச்சிக ராசிக்காரர்களாய நமக்கு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரும் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.